Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் ஒரே நேரத்தில் ரெண்டு கையிலையும் எப்படி நம்மளே மருதாணி வச்சுக்கிறதுன்னா சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆள்காட்டி விரலுக்கு பக்கத்தில் இருக்க விரலில் தான் மருதாணி வைக்க போகிறோம். எப்போவுமே நீங்கள் மருதாணி வைக்கும்போது ஒரு விரலில் வைக்க கற்றுக்கோங்க. அப்போ தான் உங்களால் ரொம்ப ஈஸியாகவே வைக்க முடியும். பாருங்கள், நம்ம இப்போ ஒரு கையில் மூணு விரல்லையும் வச்சுட்டோம். இப்போ அதே மாதிரியே இன்னொரு கையிலையும் ஆள்காட்டி விரலுக்கு பக்கத்தில் இருக்க விரல்லேருந்து சுண்டு விரல் வரைக்கும் மூணு விரல்லையும் வச்சுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம ஒரு கையில் இருக்க கட்டை விரலுக்கு வச்சுக்கலாம். அங்கே வச்சு முடிச்சதுக்கப்புறமா இன்னொரு கையில் இருக்க கட்டை விரலுக்கும் வச்சுக்கலாம். மருதாணி வைக்கிறதுக்கு மேக்ஸிமம் நீங்கள் ஆள்காட்டி விரல் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஆள்காட்டி விரலில் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மருதாணியை எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ அடுத்து நம்ம ரெண்டு உள்ளங்கையில் தான் வைக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா வெறும் சர்க்கிள் மட்டும்தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த பெரிய சர்க்கிளை சுற்றி சின்ன சின்ன சர்க்கிளாக கூட டிசைன் வச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளோட ரெண்டு உள்ளங்கையிலையும் ரொம்பவே அழகாக சர்க்கிள்ஸ் வச்சாச்சு. இப்போ நம்ம ரெண்டு கையிலையும் ஆள்காட்டி விரலில் மட்டும்தான் மருதாணி வைக்கணும். இப்போ நம்ம ரைட் சைடு ஆள்காட்டி விரலை யூஸ் பண்ணி லெஃப்ட் சைடு ஆள்காட்டி விரலுக்கு மருதாணி வச்சுக்கலாம். ஒரு வாட்டி நீங்கள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், உங்களுக்கு கஷ்டமே தெரியாது, ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். நம்ம மருதாணி வச்சுட்டு இருக்கும்போதே அப்பப்போ இடையில தண்ணி தொட்டு அந்த மருதாணி மேலே வச்சோன்னா நமக்கு பிசுறு இல்லாமல் ரொம்பவே நீட்டாக மருதாணி ஃபினிஷிங் வரும். இப்போ நம்ம மிச்சம் இருக்க இந்த ஒரு ஆள்காட்டி விரல்லையும் ரொம்ப ஈஸியாகவே மருதாணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு அந்த ஆள்காட்டி விரலில் மருதாணியை கிண்ணத்துலேருந்து இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மோதிர விரலில் மருதாணி வச்சோம்ல, அந்த விரல் வந்து ஆல்மோஸ்ட் காஞ்சிருக்கும். இப்போது அந்த விரலை வச்சு தான் நம்ம ஆள்காட்டி விரலில் மருதாணி வைக்க போகிறோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஆள்காட்டி விரலுக்கு தேவையான மருதாணியை ஆல்ரெடி நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம இன்னொரு கையில் இருக்க மோதிர விரலை வச்சு அந்த மருதாணியை இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஷேப் தான் கொடுக்குறோம். ஸோ நமக்கு இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் ஒரே நேரத்தில் ரெண்டு கையிலையும் நம்ம ரொம்ப ஈஸியாகவே மருதாணி வச்சுட்டோம். மருதாணி வாஷ் பண்ணினதுக்கப்புறமா கை இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மெத்தடில் நீங்களும் உங்கள் கையில் நீங்களே யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் மருதாணி வச்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன பசங்களோட ஃப்ராக்கோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஜிப்பு இருக்கும். அந்த ஜிப்பு வந்து நம்ம என்ன தான் மேலே வரைக்கும் இழுத்து போட்டு விட்டாலும் ஒரு சில டைம் பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிக்கிட்டே வந்துடும். ஸோ அது குட்டீஸ்க்கும் ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மாதிரி ஜிப்பு தன்னால் கீழே இறங்கி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர்பான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. ஊக்கை ஜிப்பை நல்லா மேலே வரைக்கும் போட்டு விட்டதுக்கப்புறமா கரெக்டாக அந்த ஜிப்புக்கு கீழே வந்து ஊக்கை இந்த மாதிரி உள் சைடாக போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது அந்த ஜிப்பு வந்து அந்த ஊக்குக்கு கீழே கொஞ்சம் கூட இறங்கியே வராது. நீங்கள் எப்படி ஜிப்பை போட்டு விட்டீங்களோ நீங்களாக ரிமூவ் பண்ணுற வரைக்கும் அதே மாதிரி அதே பொசிஷன்லேயே இருக்கும். ஃப்ராக் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி லாங் செயின் இல்லை ஹாரம்லாம் சின்ன பசங்களுக்கு போட்டு விடும்போது நமக்கு ஒரு விதமான பயம் இருந்துகிட்டே இருக்கும், அது மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் பசங்களுக்கு கோல்டு செயின் போட்டு விடும்போது ட்ரெஸ்ஸையும் செயினையும் சேர்த்து வச்சு இந்த மாதிரி ஊக்க ட்ரெஸ்ஸுக்கு உள் சைடு போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களோட செயின் வந்து தெரியாமல் பிஞ்சாக கூட அந்த செயின் வந்து கீழே விழுகாது. உங்கள் ட்ரெஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாட்டிக்கிட்டே தொங்கும். ஸோ அந்த போனாலும் ரொம்பவே சேஃபாக நம்மளோட ட்ரெஸ்ஸில் தான் இந்த மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து சின்ன பசங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்க கூட கோல்டு ஜுவல்ஸ்லாம் போடும்போது இந்த மாதிரி ட்ரெஸ்ஸையும் ஜுவல்லையும் சேர்த்து வச்சு ஒரு ஊக்கு போட்டு விட்டுட்டாங்கன்னா போதும், ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஸோ நீங்களும் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி ஃப்ளாஸ்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளி சைடு ரொம்ப ஈஸியாக வாஷ் பண்ணிடுவோம். பட் உள் சைடு வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம தனியாக நைலான் ப்ரஷ் வாங்கி தான் யூஸ் பண்ணுவோம். இனிமேல் யாரும் ஃப்ளாஸ்க் வாஷ் பண்ணுறதுக்காக நைலான் ப்ரஷ் வாங்க வேண்டாம். நீங்கள் நார்மலாக பாத்திரம் கழுவுற ஸ்பாஞ்சை வச்சே நம்ம ஃப்ளாஸ்கோட உள் சைடு எப்படி ஈஸியாக வாஷ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் கொஞ்சம் பெரிய ஹேண்டில் இருக்கிற மாதிரி ஏதாவது கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த கரண்டியோட பேக் சைடில் அந்த ஸ்பாஞ்சை இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுருங்க. அந்த ஸ்பாஞ்ச் வந்து கரண்டியோட ஹேண்டில் இருந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு ரப்பர் பேண்டை டாப்லையும் இன்னொரு ரப்பர் பேண்டை ஸ்பாஞ்சோட பாட்டம்லேயும் இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா போதும், அந்த ஸ்பாஞ்ச் வந்து அந்த கரண்டியில் நல்லா டைட்டாகவே ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ ஸ்பாஞ்சில் கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடை தொட்டுட்டு அந்த ஹேண்டிலை பாட்டிலோட உள் சைடு விட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறமா நீங்கள் ஹேண்டிலை மூவ் பண்ண பண்ண அந்த ஸ்பாஞ்ச் வந்து ஃப்ளாஸ்கோட உள் சைடு எல்லா இடத்தையும் ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணிடும். ஃப்ளாஸ்க் பாட்டில்லாம் கழுவுறதுக்கு நம்ம தனியாக நைலான் ப்ரஷ் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் எப்போவும் பாத்திரம் கழுவுற ஸ்பாஞ்சை வச்சே ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஃப்ளாஸ்கெல்லாம் வாஷ் பண்ணிடலாம். இன்கேஸ் உங்களோட ஃப்ளாஸ்கோட வாய்ப்பகுதி வந்து ரொம்ப குறுகலாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு விரலை விட்டு அந்த ஸ்பாஞ்சை பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹேண்டிலை வெளியில் எடுத்தீங்கன்னா அந்த ஸ்பாஞ்ச் வந்து ஹேண்டிலோடவே ரொம்ப ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ளாஸ்கை எப்பவும் போல் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் பாருங்கள் எந்த ப்ரெஷ்ஷுமே போட்டு க்ளீன் பண்ணலை, ஆனாலுமே நம்மளோட ஃப்ளாஸ்க் வந்து ரொம்பவே க்ளீனாக இருக்குது. உள் சைடும் கூட எந்த ஒரு கரையும் இல்லாமல் ரொம்ப க்ளீனாக இருக்குது. இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி ஃப்ளாஸ்கெல்லாம் பார்த்தோன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ண மாட்டோம். எப்போவாவது ஒரு நாள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வாஷ் பண்ணி திரும்பவும் மூடி வச்சுருவோம். திரும்பவும் ரொம்ப நாள் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது பார்த்தோன்னா அதில் ஒரு விதமான ஸ்மெல் அடிக்கும். ஸோ அந்த ஸ்மெல் போகிறதுக்காக நம்ம அதை திரும்பவும் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ளாஸ்க்கை வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதில் இருக்க ஈரத்தெல்லாம் நல்லா துணி வச்சு தொடச்சிருங்க. இப்போது ரெண்டு மூணு ஏலக்காவை இந்த மாதிரி லைட்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க வாசனை வந்து வெளியில் வரும். இப்போ இந்த ஏலக்காவை நம்ம ஃப்ளாஸ்கில் போட்டு மூடி வச்சிட்டோன்னா போதும். எவ்வளோ நாளுக்கு அப்புறம் நம்ம ஃப்ளாஸ்க்கை ஓப்பன் பண்ணினாலும் அதுலேருந்து எந்த பேட் ஸ்மெல்லுமே வராது. அந்த ஏலக்காவோட வாசனை மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் ஃப்ளாஸ்க்கை தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து ஃப்ளாஸ்க்குக்கு மட்டும் இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க காலி வாட்டர் பாட்டில் இல்லை காலி டப்பாலையும் பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு அதுலேயும் ஈரத்தை நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி ஏலக்காய் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி லக்கேஜ் ட்ராலி நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதை நம்ம எங்கேயாவது வெளியில் போனால் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். மித்த டைம்லலாம் வீட்டில் சும்மா தான் அடுக்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி நம்ம வச்சுருக்கிறதுனால அது மேலே நிறையவே தூசி படிகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க பழைய டிஷர்ட்டை வச்சு நம்ம ட்ராலிக்கு எப்படி சூப்பராக கவர் ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்ககிட்ட இருக்க ட்ராலியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி டிஷர்ட் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் நார்மலாக எப்படி போடுவீங்களோ அதே மாதிரியே இப்போ நம்ம ட்ராலிக்கு போட்டு விட போகிறோம். கழுத்து பகுதி மே சைடு இருக்கிற மாதிரி. அப்போ தான் நம்ம ட்ராலியோட ஹேண்டில் தூக்க முடியும். ஸோ கழுத்து பகுதி மேல் சைடு இருக்கிற மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இப்போ சைடில் இருக்க ரெண்டு ஸ்லீவ்ஸையும் இந்த மாதிரி உள் சைடாக மடித்து விட்டுருங்க. அப்போ தான் வெளியில் தொங்காமல் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள், ட்ராலியோட கவர் பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணாத டிஷர்ட்டை வச்சு ட்ராலியை கவர் பண்ணி வைக்கும்போது எவ்வளோ நாள் கழித்து நீங்கள் திரும்ப எடுத்தாலும் அந்த ட்ராலியில் கொஞ்சம் கூட அழுக்குப்படாமல் பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி அப்படியே மெயின்டைன் ஆகும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். ஜென்ரலாக நம்ம குக்கரில் அரிசி போட்டு குக் பண்ணினோன்னா அதில் வந்து கஞ்சி கிடைக்காது, டைரெக்டாக சாதம் மட்டும்தான் கிடைக்கும். இப்போ நம்ம குக்கர்லையே ரொம்ப சீக்கிரமாக எப்படி கஞ்சி வடித்து சாதம் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நீங்கள் அரிசியை சமைக்கிறதுக்கு முன்னாடி அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சிங்கன்னா அந்த அரிசி வந்து ரொம்ப சீக்கிரமே குக் ஆகிடும். ஒரு கிண்ணத்தில் நம்ம இப்போது அஞ்சு கப் தண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்ச ஒரு கப் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிண்ணத்தில் இந்த மாதிரி ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்காவது கேப் இருக்கணும். அப்போ தான் அரிசி வந்து பொங்கி வழியாமல் இருக்கும். இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளோட சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போது குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரிசி வச்சுருக்க கிண்ணத்தையும் அந்த குக்கருக்குள்ளே வச்சுருங்க.
இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா குக்கரை ஆஃப் பண்ணிடலாம். எப்போவுமே நம்ம குக்கரில் சாதம் வைக்கும்போது விசில் வர டைமில் அந்த கஞ்சி தண்ணி பொங்கி வெளியில் வரும். பட் இந்த மெத்தடில் நம்ம வைக்கும்போது கொஞ்சம் கூட கஞ்சி தண்ணி பொங்கி வெளியில் வரவே வராது. விசில் வந்ததுக்கப்புறமும் நம்மளோட மூடி ரொம்பவே க்ளீனாக இருக்குது. ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நான் இப்போது குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நம்மளோட சாதம் இப்போ நல்லாவே வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட கிண்ணத்துலேயும் வந்து அந்த கஞ்சி தண்ணி அப்படியே தான் இருக்குது. இப்போ ஒரு ஹோல்டர் வச்சு கிண்ணத்தை வெளியில் எடுத்துட்டு கஞ்சி தண்ணியை எப்பவும் போல் வடிச்சுக்கலாம். கஞ்சி வடித்ததுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட சாதம் ஒரு விசில்லையே பூ மாதிரி நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாக குக் ஆகிருக்கு. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நார்மலாக நம்மளோட சாப்பாட்டு அரிசி குக் ஆகுறதுக்கு மூணு விசிலாவது வைப்போம். பட் நம்ம இன்னைக்கு ஒரே விசிலில் நல்ல பூ மாதிரி உதிரி உதிரியாக வடித்த சாதம் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இந்த மெத்தடில் குக்கர்லேயே கஞ்சி வடித்து சாதம் செய்யலாம். அதுவும் ரொம்ப சீக்கிரத்தில். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்களோட கேஸும் ரொம்பவே மிச்சமாகும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.